கொள்கை உறவுகளும் குருதி உறவுகளும் குதூகலமாக இணைந்து பவள விழா காணக்கூடிய நம்முடைய மருத்துவர் அன்பிற்கும் மரியாதைக்குரிய கௌதமன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவார்ந்த இந்த அவையில் நிரம்பி இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு நிகழ்ச்சி எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலில் நம்முடைய மருத்துவர் கௌதமன் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திராவிட இயக்கத்தின் போர்வாள் என்று நம்முடைய ஆசிரியர் அவர்களால் பாராட்டப்பட்ட எங்கள் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் சார்பிலும் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே அனைவரும் சுட்டிக்காட்டியதை போல 100 ஆண்டு கடந்து இதே இளமை துடிப்போடு அவர் இயக்கப்பணியாற்ற வேண்டும் என்கின்ற அன்பான வாழ்த்துக்களை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது ஒரு இயக்கத்தினுடைய தொண்டர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சான்றாக நம்முடைய கௌதமன் அவர்களை பார்க்கிறேன். ஒரு இயக்கத்தினுடைய தலைமை அந்த தொண்டர்களை எவ்வாறு பாதுகாத்து வளர்ச்சி பெறச் செய்து குடும்ப பாச உணர்வோடு திகழ வேண்டும் என்பதற்கு சான்றாக விழாவின் தலைவர் நம்முடைய தமிழர் தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயா அவர்களை பார்க்கிறேன். அவரை பற்றி, நம்முடைய கௌதமன் அவர்களை பற்றி இங்க எல்லாரும் சொன்னாங்க. வரவேற்புரையிலே உரையாற்றிய இரவி அவர்களும் நம்முடைய கவிஞர் அவர்களும் சொன்னார்கள். அவரை பார்க்கிற போதெல்லாம் என்னுடைய மனக்கண்ணிலே நம்முடைய கழக மாநாடுகளில் ஒரு புறம் நம்முடைய இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற பொன்முடி இருப்பார், இன்னொரு புறத்திலே சபாபதி மோகன் இருப்பார், அமெரிக்காவிலே இருக்கிற நம்முடைய பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகர் இருப்பார். அவர்களோடு நாங்களெல்லாம் சேர்ந்து எங்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அஞ்சா நெஞ்சன் அழகிரியும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் ஊட்டி வளர்த்த இன உணர்வை அழிக்க நினைப்போர் எவரானாலும் அழித்து விடுவோம், எச்சரிக்கை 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 செய்கிறோம், நிச்சயமாய் தமிழரெல்லாம் ஒன்றிணைந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த நாங்க முழக்கமிட்டு வர்ற பார்த்து முன்னாடி போற நம்முடைய தோழர்களும் பின்னாடி இருக்கிறவங்களும் எங்க பின்னாடி வந்து நிற்பாங்க இந்த முழக்கத்துக்காகவே. அப்படிப்பட்ட அந்த முழக்கமிட்ட நம்முடைய கௌதமன் அவர்களை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அதிலே அவரும் அவருடைய தந்தையாரும் மருத்துவத்திலே MBBS படிக்கணும்னு தான் அவருடைய லட்சியம், கனவு. எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற போது அந்த செய்திகளை எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த வாய்ப்பு அவருக்கு நழுவி போன நேரத்தில், MBBS படிக்க பட்டம் பெறுவதற்கு வாய்ப்பில்லாத நேரத்தில் ஆசிரியர் அவர்கள் தான் ஒரு குடும்ப தலைவராக அவருக்கு அறிவுரை சொல்லுகிற போது, அது என்னப்பா MBBS இல்லைன்னா பரவாயில்ல, BDSன்னு ஒரு படிப்பு இருக்கு, பல் டாக்டர் படிப்பு, அதுல படிச்சு நீங்க திறமையா வர முடியும், அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் இன்றைக்கு அந்த BDS தாண்டி MDS என்று சொல்லக்கூடிய அந்த உயர் படிப்பையும் பெற்று உயர்ந்த மருத்துவராக இருப்பது மட்டுமல்ல, அண்மையிலே கூட சிந்துவெளி நாகரிகத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவிலே நம்முடைய தமிழர் தலைவர் பேசுகிற போது சொல்லியிருப்பார். அந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் சொல்லி வரலாற்றை திரிக்கிற கூட்டமாக பாஜக இருக்கிறது. ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள். அந்த குழுவிலே 17 பேர் இல்லை, 14 பேரும் பார்ப்பனர்களே இருக்கிறார்களே, இது நியாயமா என்று அவர் கேட்ட கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிற அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முப்பெரும் விழா கூட்டத்திலே அவர் அதை குறிப்பிட்டு அவரும் அதை கண்டித்து ஆசிரியரின் கருத்தை வழிமொழிகிற வகையிலே பேசியிருப்பார். இதை பார்த்த உடனே நமக்கு இருக்கிற பார்ப்பன ஏடுகள் எல்லாம் துள்ளி குதித்து அவரை தாக்குவது என்கிற அந்த பாணியிலே கவிஞர் கூட அதற்கு பதிலெல்லாம் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு செய்தி குறிப்பிடுவார்கள், இந்த குழுவில 14 பேர் தகுதி இல்லையா, எங்காவது வாய்ப்பே இல்லையா என்று நாம் கேட்ட கேள்விக்கு அவங்க சொல்ற பதில், இதுக்கு மட்டும் சொல்றீங்களே, உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு பிராமண டாக்டர் தான் வேணுமா அப்படின்னு அந்த பார்ப்பன நடையிலே எழுதியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு காலம். திராவிட இயக்கம் முகிழ்ப்பதற்கு முன்புதான் முழுக்க முழுக்க வழக்கறிஞர்களோ டாக்டர்களோ பொறியாளர்களோ பார்ப்பனராக இருந்த காலம். இன்றைக்கு பார்க்கிறோம், அம்மையார் ஜானகி பேசினார்களே, ஒரு கூலி வேலை செய்து கொண்டிருந்த அவர்கள் இன்றைக்கு பல்கலைக்கழக வேந்தர் அளவுக்கு, துணைவேந்தர் அளவுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களால் திராவிட இயக்கத்தால் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு தகுதி உண்டு, திறமை உண்டு என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய நிலையிலே நம்முடைய கௌதமன் அவர்களை பார்க்கிறேன். இங்கே சொன்னார்களே, ஏறத்தாழ அவர் செய்த அறுவை சிகிச்சை, அந்த சிகிச்சை என்று சொன்னால் 9000 அறுவை சிகிச்சைன்னா என்னோட பேசுகிற போது சொல்லியிருப்பார். ஒரு விபத்திலே அடிபடுகிற போது முகம் தாறுமாறாக போயிருக்கும். அந்த படத்தையே எங்ககிட்ட காமிச்சார். அந்த உருவத்தை திரும்ப செய்யவே முடியாது. ஆனால் அப்படி பல கோணங்களாக உடைந்து சிதைந்து ஒரு கண்ணாடி பாத்திரம் கீழே விழுந்து உடைந்தால் அதை எடுத்து ஒட்ட வைப்பது எவ்வளவு கடினம். அதை விட கடினமாக அப்படி விபத்திலே சிக்கிய அந்த உடல், அந்த முகத்தை பொலிவோடு சீரமைத்து பழைய பாங்கோடு அதை நிரூபி காட்டி அதில் 9000 அறுவை சிகிச்சை, அதுவும் 6000 அறுவை சிகிச்சை அரசு மருத்துவமனையிலே இலவசமாக ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த சிகிச்சை பெறுவதற்கு துணையாக நம்முடைய மருத்துவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால், அப்படி இருப்பதற்கு அடித்தளமாக நம்முடைய இயக்கம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதே மாதிரி அவருடைய துணைவியார் இங்கே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக பொருளாளராக உயர்ந்து அவருக்கு தோன்றா துணையாக இருந்த நம்முடைய மருத்துவர் செல்வி அவர்கள் 10,000 பிரசவம் அந்த மகப்பேறு பார்த்திருக்கிறாங்க. அந்த ஏறத்தாழ 9,000த்திற்கு மேலே இவரை போலவே அவர்களும் அரசு பொது மருத்துவமனையிலே இலவசமாக அந்த ஏழை எளிய மக்கள் மகப்பேறுன்னு சொன்ன அவர்கள் திரும்ப வந்தாதான் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அச்சப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலத்திலே அந்த மக்களுக்கு அவ்வளவு உதவியை செய்வதற்கு அவர்கள் துணையாக இருந்தார்கள் என்று சொன்னால் இதுதான் திராவிட இயக்கம் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. அதற்கு சான்றாக நம்முடைய கௌதமன் அவர்களை இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, இப்படிப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு அவர் சாதி மறுப்பு திருமணம், ஒரு பெரியார் தொண்டருக்கு அடையாளமாக அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டது மட்டுமல்ல, அவருடைய மக்களுக்கும் அந்த சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி காட்டிய ஒரு அமைதி புரட்சியை செய்த ஒப்பற்ற ஒரு தோழராக நம்முடைய கௌதமன் அவர்களை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் அவர்களை பற்றி குறிப்பிடுகிற போது அவருடைய வாழ்வுடையாக இருக்கிற நம்முடைய அம்மா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது அவர் கௌதமன் அவர்களிடம் சொன்னாங்க, அவர் இயக்குநராக சுகாதாரத்துறையிலே மிகப்பெரிய பொறுப்பிலே இயக்குநராக இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஆசிரியர் அவர்கள் அம்மா அவர்களை சந்தித்த நேரத்தில் உங்களுக்கு இன்னும் எவ்வளவு காலம் இந்த பணி இருக்கிறது, அரசு பணி இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். உடனே இவர்களாகவே விருப்ப ஓய்வு, அவர் இன்னும் பணி நிறைய காலம் இருந்தாலும் கூட விருப்ப ஓய்வு செய்துவிட்டு அதை தகவலாக ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம் பாருங்க, அதே மாதிரி பர்மிஷன் இல்லை, அனுமதி இல்லை. நம்முடைய சகோதரர் கௌதமன் அவர்கள் சொல்கிற போது மற்றவங்கன்னா ஈகோ இருக்கும், ஆனால் இது சுயமரியாதை குடும்பமாக இருக்கிற காரணத்தினால் அதை கூட மகிழ்ச்சியோடு ஆசிரியர் எதிர்பார்த்ததை அப்படியே செய்து காட்டிய எங்கள் வாழ்வினையர் என்று பெருமையோடு சொன்ன ஒரு காட்சியை குடும்ப பாசமுள்ள நம்முடைய இயக்கத்தை தவிர வேற எங்கே பார்க்க முடியும்? கண்டி பாருங்கள். எனவேதான் என் என்னுடைய மனக்கண்ணிலே இப்பொழுதும் நிழலாடுகிறது. அந்த கொடிய விபத்து நேர்ந்த நேரத்தில் ஆசிரியர் அவர்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் திராவிடர் கழகத்தின் சார்பிலே திருச்சியிலே நடந்து அங்கிருந்து சென்னைக்கு வருவதற்காக விமான நிலையத்திற்கு செல்கிற போது இந்த தகவல் அவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்பொழுது ஒரு அறிக்கையை அவர்கள் அங்கிருந்து கொடுக்கிறார்கள், பத்திரிகைக்கு கொடுக்கிறார்கள். இயக்கத்தின் கண்மணிகளாக இருக்கக்கூடிய, கொள்கை குண்டுகளாக இருக்கக்கூடிய நம்முடைய கௌதமன் அவர்களும் பிறைமுதல் செல்வி அவர்களும் ஒரு கோர விபத்திலே சிக்கினார்கள் என்கிற செய்தி கேட்டு சொல்ல முடியாத அதிர்ச்சியை அடைந்தேன் என்றுதான் அந்த அறிக்கையிலே அவர்கள் தொடங்குவார்கள். பிறகு குறிப்பிடுகிற போது கொள்கை செல்வம் என்றும், பண்பாட்டின் உருவம் என்றும், பாசத்தின் ஊற்று என்றும், ஒழுக்கம் தன்னடக்கத்தின் எழில் கோலம் என்றும், இப்படிப்பட்ட மனித நேயம் உள்ள ஒரு உறுப்பினர்களை, குடும்ப உறவுகளை என்றைக்குமே பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட கொள்கை உறவு குடும்பம் இந்த குடும்பம் என்றும் நம்முடைய கௌதமன் அவர்களை பற்றியும் டாக்டர் பிறைமுதல் செல்வி அவர்களை பற்றியும் குறிப்பிட்டுவிட்டு நிறைவாக சொல்வார்கள். இரங்கல் அறிக்கையிலே கூட அந்த தன்மையை நாம் பாடம் படிக்க வேண்டும். அந்த இரங்கல் அறிக்கையை நிறைவாக குறிப்பிடுகிற போது சொல்வார்கள், எப்படி ஆறுதல் சொல்ல முடியாமல் இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிற நாங்கள் கவலைப்படுகிறோம் என்றெல்லாம் அந்த உணர்ச்சியை சொல்லிவிட்டு அவசர அவசரமாக நீ குன்னூருக்கு அந்த இறுதி நிகழ்ச்சியிலே பங்கேற்க வந்த நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் நிறைவாக சொல்லுவார்கள், துணிவோடு நம்முடைய அம்மையார் செய்த தொண்டை தொடர்வதற்கு இந்த நேரத்திலே நாம் தயாராவோம் என்று கடைசி வருகின்றோம். துணிச்சலோடு ஒரு இரங்கல் நேரத்திலே, கவலையோடு இருக்கிற நேரத்திலே அடுத்த கட்டம் இயற்கையின் கோணல் புத்தி என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதை தவிர்த்து விட்டு அடுத்த கட்டம் எப்படி செல்ல வேண்டும் என்பதற்கு துணிச்சலோடு அடுத்த கட்ட பணிக்கு தயாராவோம் என்று தலைவர் சொன்னார். தொண்டர் பின்பற்றினார். அதன் விளைவுதான் இங்கே 4 புத்தகங்கள். ஒரு மருத்துவருக்கு எவ்வளவு சிரமம் என்று தெரியும், நேரமே இருக்காது. காலை மாலை என்று சொல்லி அந்த நோயாளிகளையே பார்த்து பார்த்து அறுவை சிகிச்சை செய்து அப்படிப்பட்ட ஒரு மன இறுக்கத்தோடு இருக்கிற அவர்களுக்கு ஓய்வுக்கு வேற எங்கேயாவது ரெக்ரியேஷன் கிளப்புக்கு போவாங்க, வேற எங்கேயாவது விளையாட்டுகளுக்கு போவாங்க, பொழுதுபோக்குக்கு போவாங்க. பொதுவான கொஞ்சம் ரொம்ப பரபரப்பா இருக்கிற மருத்துவர்கள். ஆனால் நம்முடைய மருத்துவர் அந்த பணியோடு சேர்த்து என்பது மட்டுமல்ல, அந்த பணி கூட இதற்காகத்தான். அதை தாண்டி செய்ய வேண்டிய பணிகளும் முழுக்க நம்முடைய இயக்கத்திற்காக என்கிற அளவிலே இங்கே அனைவரும் சுட்டிக்காட்டியதை போல உங்களுக்கு தெரியுமா என்று நாள்தோறும் அவர் முகநூலிலே எழுதக்கூடிய தகவல், மருத்துவ குறிப்புகள், உண்மையிலே எழுதுகிற கட்டுரைகள், இவைகளெல்லாம் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துக்களை, புத்தகங்களை நாம் வாங்கி படிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மற்ற மொழிகளிலே கூட இவைகளெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு, ஏனென்று சொன்னால் மரணம் என்பது இப்போ ஆசிரியர் அழகா சொன்னார். அந்த புத்தகத்தை மட்டும் உயர்த்தி பிடித்து மரணம் பயம் எங்களுக்கு கிடையாது. எப்படி பிறப்பு என்பது இயற்கையோ அதே மாதிரி இறப்பு என்பதும் எனக்கு இயற்கை தான். எனவே மரணத்தை எதிர்கொள்ளவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுவும் இயக்கத்திற்காக அந்த மரணம் என்று சொன்னால் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்கவும் தயாராக இருக்கிறோம் என்று அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய ஆசிரியர் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால், இவைகளெல்லாம் பாடங்கள். இந்த பாடங்களை படிப்போம். நம்முடைய மருத்துவர் கௌதமன் அவர்கள் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்ட மாதிரி 100 ஆண்டுகளை கடந்து நமக்காக, நம்முடைய இயக்கத்திற்காக, நம்முடைய கொள்கைகள் வெற்றி பெறுவதற்காக, வென்றெடுப்பதற்காக நம்மோடு தொடர்ந்து பாடுபட வேண்டும். ஆனால் அவரோடு இணைந்து கொள்கை உறவாக என்றென்றைக்கும் நம்முடைய லட்சிய பயணத்தை தொடர்வோம் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி.